அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். நம்ம ஒரு மிகப்பெரிய கார்பரேட்டுகளை எதிர்த்து போராடிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம். ஏன்னா செய்யூர்ல ஒரு எஸ்பிஎல் ஒரு நிறுவனம் இயங்கிட்டு இருக்கு. அந்த நிறுவனத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. ஏன்னு சொன்னா நல்லூர்ன்ற ஏரியில மண் எடுக்கிறதுல அவர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். அந்த மண் எடுப்பதன் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பத்தி நம்ம நிறைய முறை போட்டோம். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆர்டிஓ வட்ட, அதாவது ஆர்டிஓ அவர்களுக்கு வருவாய்த்துறை அலுவலர், அதாவது இந்த வட்டத்திற்கு அவர்கிட்ட நம்ம கொடுக்குறோம் ஒரு மனு. மனு கொடுக்கும்போது அதன் மீது நடவடிக்கை இல்லை. அதனால நம்ம இப்போ கோர்ட்டை நாட போறோம். அது ரெண்டாவது விஷயம். கலெக்டருக்கு கொடுத்த மனு மீது நடவடிக்கை இல்லாதனால நம்ம ரிட்டு ஃபைல் பண்ணிருக்கோம். அதற்கான பதில் வரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது செகண்டரி. ஆர்டிஓக்கு நம்ம கொடுக்கும்போது அதுக்கு பதில் இல்லை. இதுக்கடையில செய்யூர் தாசில்தார் அவர்களை சந்திச்சு மனு கொடுத்தோம். அவர் உடனடியாக ஆர்ஐ கிட்ட ஃபார்வர்ட் பண்ணாரு. ஆர்ஐயும் உடனடியாக முயற்சி செய்தாங்க, நடக்கல. ஒரு பத்து நாள் கழிச்சு அந்த நிறுவனத்திற்கு விசிட் போறாங்க. விசிட் போகும்போது ரொம்ப தெளிவா சொல்றாங்க, உங்களுடைய அனுமதி சீட்டு என்ன இருக்கு, உங்க நீங்க என்ன லெட்டர் வாங்கிருக்கீங்கன்னு கேட்கும்போது எந்த லெட்டரும் எங்க கிட்ட இல்ல, தலைமையில இருக்கு, நாங்க எங்க ஹெட் ஆஃபீஸ்ல இருக்கு, ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து எடுத்து தரோம்னு சொல்றாங்க. எடுத்து தரோம்னு சொல்றவங்க கொடுக்கல. கொடுத்தாங்களா இல்லையான்றதோ அஸ் அ பெட்டிஷனரா எனக்கு தெரியப்படுத்தணும். அவங்களும் தெரியப்படுத்தல. நானும் போய் பார்க்கும்பொழுது கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, கால அவகாசம் கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு தாசில்தார் சொன்னாரு. இதுக்கிடையில நல்லூர் ஏரியில இருக்கக்கூடிய மணல் எடுத்த லாரின்னு சொல்லிட்டு கமலா டிராவல்ஸ்னு ஒரு லாரி பிடிச்சாங்க. அது எஸ்பிஎல் நிறுவனத்தை சார்ந்ததல்ல. பண முதலைகள் தவறு செய்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இணைந்து போவோம் அரசு அதிகாரிகள் என்பது போன்று செயல்படக்கூடியது வன்மையான கண்டனத்திற்குரிய ஒரு விஷயம். ரொம்ப தெளிவா சொல்றோம். சரியாக செய்தீர்கள் என்று சொன்னால் பாராட்டுவோம், தவறாக செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டனத்தை தெரிவிப்போம். எங்களை மாற்ற வேண்டும் என்று சமூக ஊடகத்தை முடக்கி விடலாம் என்று யாரேனும் நினைத்தார்கள் என்று சொன்னால் அதற்கு சட்டத்தில் இடமில்லை. நாங்கள் வந்து சட்டத்திற்கு உட்பட்டு போகக்கூடியவர்கள். சட்டத்தை மீறி ஒரு விஷயமும் செய்ய மாட்டோம். எந்த சூழ்நிலையிலையும் சட்டத்திற்கு உட்பட்டு தான் நடப்போம், சட்டத்தை மீறி செய்ய மாட்டோம் தெளிவா சொல்றோம். இதை கணக்கு காட்டுறதுக்காக தாசில்தார் வந்து ஒரு ரெண்டு லாரியை பிடிச்சி அதே பேப்பர்ல போட்டு லாரியை பிடிச்சிட்டாங்க, தப்பு செய்த விட்டாங்க அப்படின்ட்டு. ஆனா தப்பு செய்தவர்கள் தண்டனைக்கு உள்ளானார்கள், தப்பு செய்தவர்களை விட்டுட்டாங்கன்றதான் உண்மை. ஏன்னா கிட்டத்தட்ட முந்நூறு லாரியில மண் எடுக்கிறான். முந்நூறு லாரி ஓவர்லோடு தான். அதுக்கான ஃபுட்டேஜ் கேமராவை எடுத்து போட்டோவோட கொடுத்துருக்கோம் தாசில்தார் கிட்ட, ஆர்டிஓ கிட்ட, மதுராந்தகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு. அவர்களுக்கு அங்க ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை, அங்கிருந்து ஒரு பதிலே இல்லை. பதினஞ்சு நாள் கழிச்சு அவங்க மேல ரிட்டு ஃபைல் பண்றது ஃபைல் பண்றது அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அங்க அந்த தவறு வந்து சரி செய்வதற்கு ஆள் இல்ல. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு லாரில எடுக்கிறான், ரெண்டு லாரியை பிடிக்கிறீங்க. அப்ப முந்நூறு லாரில இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு பேரு தவறு செய்வதற்கு உறுதுணையா இருக்கீங்கல்ல. அதே போன்று நம்ம செய்யூர் தாசில்தாருக்கு கொடுத்தோம்னு சொன்னால ஆர்ஐ உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி போனாங்கன்னு சொன்னோம் இல்லையா? உடனடியாக போகல, பத்து நாள் கழிச்சு தான் போனாங்க. ஆர்ஐ வந்து அவங்க மட்டும் போக முடியாது, உயர் அதிகாரிகளை கூப்பிட்டு தான் போகணும். கடைசியில் தாசில்தார் வரவே இல்லை, டிடிஓ தான் கூப்பிட்டு போனாங்க போல. அதோ பக்கத்துல ஒரு கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்திற்கு விசிட் அடிக்க முடியாத சூழல்ல எங்க வட்டாட்சியர் இருக்காங்கன்றதை நினைக்கும் போது, அவர் அவ்வளவு பிஸியா இருக்காங்கன்றதை நினைக்கும் போது சந்தோஷமா தான் இருக்கு. அதே நேரத்தில் பக்கத்துல இருக்கக்கூடிய நிறுவனத்திற்கு விசிட் அடிக்கலன்றதை நினைக்கும் போது வருத்தமா இருக்கு. ஏன்னா அவர்கள்கிட்ட உரிய ஆவணங்கள் இல்ல, ஆனா அந்த நிறுவனத்தை நடத்துவதற்கு எந்த தடையும் இல்லைன்ற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கீங்களே, ஏன் ஏன்னு புரியல. நான் அந்த மனுவை கொடுத்தல அன்னைக்கு அன்னைக்கு அந்த எஸ்பிஎல் நிறுவனத்தை விசிட் அடிச்சிருந்தா அன்னைக்கு ஒரு உயிர் பலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கிருந்தே நான் லைவ் போட்டேன் பாருங்க. அந்த உயிர் பலியை தடுத்திருக்க முடியும். இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் துரிதமாக செயல்படாத விளைவு அந்த நிறுவனத்துக்கு போயிட்டு டாக்குமெண்ட் உரிய ப்ராப்பர் டாக்குமெண்ட் இருந்தா ரன் பண்ணி, இல்லைன்னா இழுத்து மூடுறான்னு சொல்ற அதிகாரம் உங்களுக்கு இருக்கு. அந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நீங்க அமைதியா இருக்கீங்கன்னு தெரியல. எதனால அமைதியா இருக்கீங்க புரியலையே. சரி ரைட்டு, இதெல்லாம் மீறி அதிமேதாவி அங்குராசு நிறைய பேர் இருப்பாங்க. ஏய் அந்த நிறுவனத்தெல்லாம் எதிர்த்துக்காத, தப்பு, நீ செய்யற தப்புன்னு சொல்லிட்டு கிறுக்குத்தனமா உளறிக்கிட்டு யார் என்ன வேணா பண்ணிக்கிட்டோம், நீ பண்ணாதுன்னு சொல்லிட்டுலாம் போயிட்டு சொல்லிக்கிட்டு இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நாங்க என்ன செய்யணுன்றதை நாங்க தான் முடிவு பண்ணுவோம். நீங்க என்ன செய்யணுன்றதை நீங்க முடிவு பண்ணுங்க. என்னைக்குமே தவறுக்கு துணை போகக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல, சரியா? நம்மளை எதாலையும் அடைக்கலாம், ஒடிக்கலாம், நிறுத்திடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் தோல்வியில் முடியுன்றதை ரொம்ப தெளிவாக சொல்லிக்கிறோம். அந்த நிறுவனத்திற்கு விசிட் அடிச்சு நீங்க செய்யறதெல்லாம் தவறு, இது மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு தாசில்தார் போய் பார்த்திருந்தாருன்னா, அந்த வாகனத்தின் மீது இன்னொரு வாகனத்தை ஏற்றி நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய தகவல் அவருக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா, இல்லைன்னா அந்த நிறுவனத்திற்கு அரசு அதிகாரிகள் வர்றாங்க, நம்ம நம்மளை பாக்குறாங்க, நம்ம சரியான முறையில செயல்படணும்ன்றது அந்த நிறுவனத்துக்கு உரைச்சிருந்ததுன்னா, அந்த வாகனத்தை விட்டு வெளியே ரெண்டு அடி இந்த பக்கம் ரெண்டு அடி நிறுத்தி வச்சு ஒரு வாகனத்தை மேலே ஏற்றி நிறுத்தி அதை ஈஸியால எடுத்துட்டு வந்து பின்னாடி வந்த வண்டிக்காரன்ல முன்னாடி உட்காந்துட்டு வந்த குனிஞ்சிட்டு பின்னாடி உட்காந்துட்டு வந்த மூஞ்சில அடிச்சு பின்னாடி மண்டை அடிச்சு அந்த ஸ்பாட்லேயே இறந்திருக்கக்கூடிய ஒரு உயிரிழப்பை தடுத்திருக்க முடியும். அதை தடுக்காததற்கு முக்கிய காரணம் யாருன்னா அரசு அதிகாரிகள் தான். அரசு அதிகாரிகளின் மெத்தன போக்குனால இன்னைக்கு அந்த தனியார் நிறுவனம் தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு. கழிவுகளை பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த மனையில வீட்டு மனைகளில் விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளுக்கு கழிவு நீர் வருதுன்னு சொல்றோம். அதை தடுத்து நிறுத்துவதற்கு துப்பு இல்லை அந்த அதிகாரிகளுக்கு. பத்து நாள் டைம் கேட்டிருக்காங்க அந்த கம்பெனி, எஸ்பிஎல் நிறுவனம் பத்து நாள் டைம் கேட்டிருக்காங்க. இதுல வேற ஒரு ஒரு புகார் மனு கொடுக்கும்போது ஒரு கேவலமா ஒரு புகார் மனு கொடுத்துருக்கான். அந்த புகார் மனுலேயே மாட்டிக்குவான். சமூக வலைதளங்கள்ல நம்ம பதிவு போடுறோம் தினம் தினம், நான் போடுறதை நீ தடுக்க முடியாது ராஜா, நீ எவ்வளவு பெரிய கொம்ப நான் வேணா இரு, நீ எந்த அமைச்சரோட பினாமின் கூட போய் சொல்லிக்கிட்டு சுத்திட்டு இரு, இது மாதிரிலாம் நீ சுத்தி சுத்திட்டு இருந்தனா கேட்கறதுக்கு கேன பசங்க இருப்பாங்க. நாங்க கேட்க மாட்டோம். தப்புனா தப்பு தான், சரினா சரிதான், சரியா? எஸ்பிஎல் நிறுவனம் மக்களுக்கு தவறு இழைத்துக் கொண்டு இருக்கிறது, மக்கள் பல பேருடைய உயிரை பழிவாங்கி இருக்கிறது. இந்த ஏன் இவ்வளவு தூரம் போறோம்? அந்த வாகனங்கள் போகக்கூடிய வேகத்தை பார்த்தீங்கன்னா கொடுமையா இருக்கும். இவ்வளவு வேகத்துல வாகனங்கள் போகவே கூடாது. சட்டத்தை முறையாக மீறுபவர்கள் எஸ்பிஎல் நிறுவனத்தை சார்ந்தவர்கள். அதற்கு யார் உறுதுணையா இருக்காங்கன்றது தான் நமக்கு தெரியல. உறுதுணையாக இருப்பவர்கள் சட்டத்தின் நீதி தேவதையின் முன் நிச்சயமாக நிறுத்தப்படுவார்கள். நாம சட்டத்தை நம்புறோம், நீதி நிலைநாட்டப்படும் என்பதை நம்புறோம். தவறு செய்திருக்கக்கூடிய அத்துணை நிறுவனங்களும், எஸ்பிஎல் நிறுவனம் உள்பட, நல்லூர்ல ஏரி ஏரியில மண் எடுக்கிற நிறுவனங்கள் உள்பட, எர்ணசிட்டியில மண் எடுக்கக்கூடிய நிறுவனங்கள் உள்பட, இன்னைக்கு வரைக்கும் அந்த எர்ணசிட்டி ஏரியில மண் எடுக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பிடபிள்யூடி அதிகாரி கவிதா மேடம் சொல்றாங்க, இன்னைக்கு வரைக்கும் அந்த அளவு எனக்கு சொல்லலை. நான் கேட்டு முப்பது நாள் ஆகுது. அப்புறம் இப்ப கேட்கக்கூடிய அந்த பதிவுகளை சமூக வலைதளத்துல போடாம என்ன பண்ணுவாங்க? பேசக்கூடிய பதிவுகளை அப்படியே போறதுல தப்பு கிடையாது. பேசக்கூடிய பதிவுகளை திருத்தி போட்டோம்னு சொன்னா நீங்க டிஃபர்மேஷன் வழக்கு எங்க மேல தொடுங்க, அதை நாங்க சந்திக்கிறதுக்கு தயாரா இருப்போம், சரிங்களா? இந்த பேசக்கூடிய வார்த்தைகளை ச சமூக வலைதளத்துல போடக்கூடாதுலாம் நீங்க ஆர்டர் போட முடியாது, யாரும் எங்ககிட்ட சொல்ல முடியாது. நிச்சயமா சட்டத்திற்கு உட்பட்டு போராடுவோம், போராடுவோம். போராட்டத்தில் வெற்றி பெறாமல் ஓயமாட்டோம் என்பதை தெளிவாக கூறிக்கொள்கிறோம். எஸ்பிஎல் நிறுவனத்தை மூணு முறை ஓயமாட்டோம். அவர்கள் செய்து கொண்டிருப்பது மக்களுக்கு இழைக்கக்கூடிய அநீதி என்பதை அரசு அதிகாரிகள் உணர்ந்தும் உணராதது போன்று நடித்துக் கொண்டிருப்பது ஏன் என்பது புரியவில்லை. எங்களுக்கு புரிந்துவிட்டது, மக்களுக்கு விரைவில் புரிய வைப்போம். நன்றி அருமையானவர்களே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.